பெர்னாட்ஷா வந்து தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று பெர்னாட்ஷாட்ட கேட்குறாரு. அப்போ பெர்னாட்ஷா வந்து அந்த செய்தியை வந்து உடனே கேட்டுக்கல. அப்போ யார் சொல்ல வந்தாங்களோ அவரை திரும்ப கேட்குறாரு, அந்த செய்தி எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ உங்களுக்கு ஏதாவது நன்மை தரப்போகிறதா? இல்லை. எனக்கும் நன்மை இல்லை, உங்களுக்கும் நன்மை இல்லை. வேறு யாருக்காவது அது நன்மையாக இருக்க போகுதா? அதுவும் இல்லை. ஆனால் உங்களுக்கு எதிரிகளுக்கு அது வந்து அந்த எதிரி எதிரிகளுடைய வீழ்ச்சிக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கும் வந்து நன்மை இல்லை, உனக்கும் நன்மை இல்லை, வேறு யாருக்கும் நன்மையே இல்லை. எதிரிகளுக்கு மட்டும் வந்து தீமையாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இது எனக்கு தேவையில்லை, அந்த செய்தியை என்கிட்ட சொல்லாதீங்க, ஓடிப்போங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த மாதிரி தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சிறப்பான சவுக்கடி. ஏன்னா நிறைய பேர் வந்து யாராவது வந்து ஒரு செய்தி சொன்னாங்க அப்படியே வந்து எடுத்துக்குவாங்க. அப்போ இவர் இந்த மாதிரி சிந்தனை இருக்க வேண்டும்.